அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு ஸ்டைலில் ஒரு அருமையான நாட்டுக்கோழி குழம்பும் கோழி வறுவலும் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பும் வறுவலும் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்குதுங்க. நான் முதல்ல வந்து இதுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்திக்கலாம். ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்துருக்குறாங்க, அதை இது கூட சேர்த்திடலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு சேர்த்திடலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வருங்க. ரெண்டாவது நான்வெஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிக்கன் மட்டன் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்குது. அது பழைய வெங்காயமாக இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. சப்போஸ் கொஞ்சம் புது வெங்காயமாக இருக்கிறப்ப வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க எண்ணெயில். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் வந்து சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு. இது நாட்டு பூண்டுங்கனால அஞ்சாறு பல்லு எடுத்துருக்குறாங்க. பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு ரெண்டு பல் பூண்டே போதுங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மிளகு சேர்த்திடலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வரணுங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் தான் குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குறாங்க. ஒரு தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நம்ம போட்ட தேங்காயும் நல்லா வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கலாங்க. நம்ம கொத்தமல்லி விதையை மட்டும் சேர்த்துற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நம்ம சீரக மிளகு போடுறப்பே சேர்த்தோணும். நம்ம கொத்தமல்லி தூள் சேர்த்துறங்கன்னா நம்ம கை கடைசியாக சேர்த்துனா போதும். நல்லா வெங்காயத்து கூட ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு போட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம வந்து கிரைண்டரில் ஆட்டுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டாங்கல் ஆட்டுற டேஸ்ட்டே கிடைக்குங்க. குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ இது வந்து ஆறுன்னு வரும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம நம்ம மசாலா அரைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அது குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கடுகு சேர்த்திடலாம். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திடலாம்.
கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்க ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நான் சிக்கனை வந்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்திடலாம். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சிக்கன் வந்து சுருண்டு வரட்டுங்க வெந்து. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ச தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பச்சைத்தன்மை மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு சுருண்டு வந்திருக்குதுங்க. இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்திடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள். ஏன்னா நம்ம சிக்கன் வேகிறப்ப உப்பும் காரம் கொஞ்சம் சிக்கனில் போட்டு அது நல்லா சிக்கனில் பிடிச்சா தான் அது டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வேக வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் மூடி போட்டு வேகிற மாதிரி இருந்தால் ஒரு நாலு விசில் விட்டால் போதும். நான் இன்றைக்கி தட்டு போட்டு மட்டும் வேக வைக்க போகிறேன். ஏன்னா பாதி வே எந்த வரவே நம்ம மிளகு ஊற்ற போகிறோங்க. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறனால தான் உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டால் சிக்கன் வேகிறப்ப நல்லா உப்பும் காரம் பிடிச்சி வே வெந்து வருங்க. இப்போ இது வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு நம்ம தட்டு போட்டு வேக வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா மிளகா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் நம்ம வறுவலுக்கு எடுத்துக்கலாம். வறுவலுக்கு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுட்டாங்க. மீதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஆட்டாங்கல் கழுவுனா அந்த தண்ணிங்க மிளகோட அந்த தண்ணியும் எடுத்து வச்சுருக்குறாங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. சிக்கனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இது ஊற்றிக்கலாங்க. கூடயே வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம மிளகை சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டாங்கல் வந்து அரைச்சி தண்ணியே இருந்துச்சு, அதையும் சேர்த்திட்டு மறுபடியுமே உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாட்டு இருந்தால் தான் சிக்கன் தண்ணி குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது.
இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம சிக்கன் வேக வைக்கிறப்பவும் உப்பு போட்டிருக்கிறோம். ரெண்டாவது மசாலா அரைக்கிறப்பவும் வந்து நம்ம உப்பு சேர்த்திருக்கிறோம். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துறேன். பெரிய ஸ்பூனுங்க. சேர்த்திட்டு நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்திக்கலாம். ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த மிளகோடு சேர்ந்து ஒன்று கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுங்க. ஒரு கால் மணி நேரம் கொதிச்சதுன்னா உங்களுக்கு வந்து சிக்கனும் வெந்து வந்துடும். ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நல்லா ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. சிக்கனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சுங்க. நம்மளோட கொங்கு நாடு ஸ்டைலில் கோழி குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட கோழி குழம்பு இதோட போதும் அப்படின்னா நம்ம இப்படியே விட்டுடலாங்க. நான் இதில் இருக்கிற சிக்கனை மட்டும் எடுத்து தனியாக வறுவல் செய்ய போகிறேன். இப்போ இதில் இருக்கிற சிக்கனை வந்து நம்ம எடுத்துடலாங்க வடித்து. வறுவல் செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்குறாங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா வெடிச்சதும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது நாலு பச்சை மிளகா இதை சேர்த்திடலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகை வந்து இதில் சேர்த்திடலாம். மசாலாவை சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவை எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து இந்த மிளகுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துறேன். பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இதில் இருக்கிற சிக்கனை மட்டும் நான் பெரிய பெரிய இருக்கிற எலும்பை விட்டுட்டு வெறும் சிக்கனை மட்டும் கொஞ்சம் அரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா ப மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போக கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம வந்து சிக்கனை சேர்த்திக்கலாம். நம்ம சிக்கனை சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் வைக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசாலாவில் சிக்கன் நல்லா பிடிச்சி வருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படியே இருக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கூட நல்லா மசாலா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சுங்க. நம்மளோட கொங்கு நாட்டு சிக்கன் வறுவலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
Chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா இந்த சா சாம சமையலை வந்து கண்டிப்பாக யாருமே மறக்க மாட்டாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.